நர்ஸுன்னு சொன்ன வேண்டாம், நீங்கள் இந்த
இங்க போட்டு இடிச்சு உடைச்சு அதை பிடைச்சு
தாரணி அக்காவை வந்து ஒரு பாடல்
நூறு கிராம் எள்ளு, கால் கிலோ பயறு.
செலவும் கூட தானே.
சரியான.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரசாயினி.
நான் தாரணி.
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இன்றைக்கி வேறு எங்கேயும் இல்லை, எங்களோட வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். அப்போ இன்றைய தினம் உங்களுக்கு நாங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து என்ன செய்து காட்ட காட்டுறோம் என்றால், நாங்கள் வந்து இன்றைக்கி சத்துமா வந்து எப்படி எப்படி செய்கிறன்றதை நாங்கள் இன்றைக்கி செய்து காட்ட போகிறோம். என்ன
ம் அது மேல செய்து காட்டுறது.
இன்றைக்கு வந்து அக்கா இல்லை, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து அம்மா தான் இன்றைக்கு வந்து சத்துமா எப்படி செய்கிறன்றதை செய்து காட்ட போகிறேன்.
ம்
அப்போ ஏன் அக்கா செய்து காட்டலைன்னு யோசிப்பீங்க. அக்காவுக்கு தெரியாது, அதான் உண்மை.
சீயா. ம் ம் சரி, அப்படி இல்லாம வீடியோ வந்து கரணாடு தானே அப்போ விடுவாம
அம்மாவுக்கு தான் இதெல்லாம் தெரியும். அப்போ சரி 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 இல்லை, அது போய் இன்றைக்கு வந்து செய்கிறதுக்கான காரணம் வந்து அம்மா தான் செய்ய போகிறா, அக்காவுக்கு இது வந்து செய்ய தெரியாது.
கட்டாயம் உண்மை உண்மையான அது உண்மைதானே.
எனக்கா ஆ ஒரு நான் செய்ய
எனக்கு ஒரு நாள் நான் இப்படி செய்கிறதும் இல்லை, அம்மா தானே செய்கிறவா. அப்போ எனக்கும் இது பார்த்த அனுபவம் இல்லை. நானும் இன்றைக்கு அம்மா செய்கிறத பார்க்க போகிறேன்.
பார்த்தா செய்யலாம் தானே, அதுதான்.
பார்த்துட்டு அப்புறம் நானும் செய்யலாம் தானே. ம்
பட் என்ன ஒரு விஷயம் என்னடா, இப்போ வந்து நானும் அவசரமாக செய்கிறதுக்கான காரணம் என்னடா, ரிகானாக்கும் வந்து வெயிட் வந்து நல்லா குறைஞ்சிட்டுதாமா. அப்போ நர்ஸுன்னு சொன்ன வேண்டாம், நீங்கள் இந்த மாவை வந்து திரிச்சு கொடுத்தீங்க, திரிச்சு களியாக செய்து கொடுத்தீங்கன்னா பிள்ளைக்கு வந்து நல்லா சத்து, அதை ஒவ்வொரு நாளும் கொடுத்தாலே பிள்ளைகளுக்கு வந்து நல்ல சத்தும் மற்றது வந்து வெயிட்டும் கூடும்னு சொல்லி.
போதும்.
அப்போ நானும் ரெண்டு மாதமாக கொண்டு வெயிட் பார்த்தேன், ரெண்டு மாதம் முறை வெயிட் தான் இருந்தால் பிள்ளைக்கு வந்து வெயிட்டே கூட இல்லைன்னு சொல்லி. அப்போ இதுகளை இதுகளெல்லாம் சத்து மாக்களெல்லாம் திரித்து கொடுத்து பிள்ளைக்கு வந்து சாப்பாடை கொடுத்தீங்கன்னா பிள்ளைக்கு வந்து வெயிட்டும் கூடும், பிள்ளைக்கு வந்து சத்தாகவும் இருக்கும். பிள்ளை கண்டில் எல்லாருமே சாப்பிடலாம், அந்த சாப்பிடக்கூடிய ஒரு மாத்தான்.
ஆ தானே.
அப்போ வந்து எல்லாருமே சாப்பிட போகிறோம். என்ன செய்யுது, எனக்கு சத்து கூடத்தானே இருக்குது, பார்க்கவே தெரியும்.
அவங்களுக்கும் சத்து குறைஞ்சு போச்சோ? சீயா சாப்பிடலாமா என்ன?
அப்போ எல்லாரும் சாப்பிடலாம் என்ன.
அப்ப இந்த மாவுல என்ன களியான் மட்டுங்கன்றதோ என்ன செய்யலாம்?
ம் ஓ களி கிண்டலாம், மற்ற குழச்சி சாப்பிடலாமா?
குழச்சி டீயோட சாப்பிடலாமா என்ன?
ஓ சாப்பிடலாம், ஓ எல்லாருமே சாப்பிடலாம்.
அப்படி பெரிய ஆக்களும் எடுக்கலாம், சின்ன ஆக்களும் எடுக்கலாம் என்ன?
மற்ற பார்த்தீங்கன்னா ஜோவேலுக்கும் வந்து இதில் செய்கிற அம்மா வந்து திரிக்கிற மாவில் களி செய்து சாப்பிட்றா நல்ல விருப்பம்.
ம் விருப்பம் என்ன?
ஓ களியன்னா ஒரு தனி கலை
ஆ நாளைக்கு இனிப்பு சாப்பாடுண்டாலே விருப்பம் தானே என்ன?
விருப்பமா.
அப்போ நாங்கள் இன்றைய தினம் வந்து உங்களுக்கு சத்துமா செய்ய போகிறோம்ன்றதான் காட்ட போகிறோம்.
ம்
அப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து அம்மா தான் என்னென்ன பொருட்கள்னு சொல்லி என்ன செய்ய எப்படி செய்து காட்ட போகிறான்றத அம்மா காட்டுவா. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். ம்
சரி, பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து உங்களுக்கு மா திரிச்சு காட்டுறதுக்கு அம்மாவை நாங்கள் இன்றைக்கு வீடியோக்கு இறக்கி இருக்கோமே. நம்ம என்னம்மா செய்வோம்மா?
ம் பிள்ளைங்கள இருந்து இறக்குனீங்களோ இல்லை எங்கேயும் பஸ்ஸில் விட்டு இறக்குனீங்களோ?
அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பிள்ளைகளை தான் இறக்கி வச்சிருக்கிறோம்.
அம்மாவை லேசில் இறக்குறது கஷ்டம் இருந்தாலும்
கஷ்டம்.
ம்
போராடி கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டோமே. நிறைய நானும்
ஆ அதுதான். அப்போ கொஞ்சம் செலவும் கூட தான் இன்றைக்கு.
ம் ஆ ம்
சரியான செலவு, டிக்கெட் காசெல்லாம் போட்டு இல்லை ஆள் எடுத்தது
அதுதான்.
ஏன் பேசுவான்?
சும்மாவே.
ம் அப்போ வந்து இன்றைக்கு தான் அம்மா செய்ய போகிறா. அப்போ என்னென்ன தேவையான பொருட்கள்ன்றத அம்மா வந்து உங்களுக்கு சொல்லுவா. என்ன?
ம்
ஆமாம்.
ம் ம் அம்மா போய் சொல்லுங்க என்னென்ன
அம்மாவுக்கு சொல்லுங்க என்னண்டு.
ம் இது முழு உளுந்து, இது நல்லா கழுவி காய விட்டு எடுத்துருக்குது.
பொருட்கள்.
இது முக்கால் கிலோ முழு உளுந்து.
முக்கால் கிலோ முழு உளுந்தா.
இது கழுவி வே வேற வச்சு தான் போட்டிருக்கு. மற்றது இது முழு தீட்டல் அரிசி ஒரு கிலோ. இது கா நூறு கிராம் எள், கால் கிலோ பயறு, இது நூற்றி ஐம்பது கிராம் கடலை, இது நூறு கிராம் கச்சான் முத்து.
பச்சை.
உலகம்தான் இதை வ வறுக்க வேணும். வறுத்து இதை மாவு திரிக்க வேணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா சொன்ன பொருட்கள் வந்து எத்தனை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பொருட்களும் சொல்லியிருக்கிறா. என்ன அப்போ இவ்வளோத்தையும் வந்து அம்மா ஒன்று ஒன்றா வறுத்து காட்டணும் நம்ம.
வறுக்க போகிறேன் என்ன?
ஓ ஒவ்வொன்றா வறுக்க.
அப்போ அம்மா முதல்ல என்னத்தை வறுக்க போகிறீங்க?
உளுந்த வறுப்போம்.
ஆ முதல் உளுந்த வறுத்து எடுப்போமே என்ன?
ம்
ஆ சரி.
ஓ, இது முழு உளுந்து தானே, இதை வறுக்கணும்.
ஆமாம்.
இது வறுத்து இனி அதை தீட்டி புடைச்சி தான் மிஷினுக்கு
ஆ மிஷினுக்கு கொடுக்க வேண்டுமா என்ன?
சரி கொடுக்கணும்.
கொடுக்குறது.
ஆ சரி சரிங்க.
சரியா, இதை நான் வறுக்க போகிறேன்.
முதலாவதாக கேஸை ஆன் பண்ணவும். பார்த்தீங்கன்னா முழு உளுந்து போடப்படுதே நம்ம.
ஆமாம்.
இது ஊற வச்சதோ
இல்லை, இதை நல்லா கழுவி கொஞ்சம் வேற
இது வந்து கழுவினது.
கழுவுனதா?
வச்சது தண்ணி வடிய.
தண்ணியெல்லாம் வேற வச்சுட்டா வந்து
இல்லை அதில் டஸ்ட்டாக இருக்குமே இல்லை, அதுக்காக தானே?
டஸ்ட்டுகள் இருக்கும், கல் இருக்கும்.
ம் கல் இருக்கும். அப்போ அதெல்லாம் நீட் பண்ணி தானே எடுக்கணும்.
அப்போ அது துப்புரவு செய்து தான் எடுக்க வேணும்.
அம்மா வந்து கேஸையும் பார்க்குறாரு நின்று போட்டு பயத்தில். என்னடா கொஞ்சம் கேஸும் வந்து பாரம் குறைவா கிடக்குன்ற பயத்துக்காண்டி இன்றைக்கு நிற்கிதோ சரியான்னு அடிக்கடி பார்க்குறா.
ம் அதுதான்.
பயப்படாங்க, அதெல்லாம் செய்து முடிய சரியா வரும், நிற்காது.
ஆ, அப்போ கூட கை தான் இருக்கு போலடாக்கா.
இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா வந்து முழு உளுந்து வந்து வறுக்கிறா. இதை வறுக்கிற அந்த இடக்கட்டத்தில் நாங்கள் வந்து காட்டுறோம் என்ன மாதிரி எப்படி இருக்கிறன்றதை பார்ப்போம் பிறகு.
ஓ ஆ பார்க்கணும். சரி, இப்போ இது நல்லா வறுவட்டுட்டு இதை நீ எடுத்து வச்சுட்டு மற்ற வேறு பொருட்களை போட்டு வறுக்கணுமா?
நல்லா வறுபட்டுட்டே நம்ம நல்லா கருப்பாக இருக்குது பாருங்க என்ன.
ஓ இனி ஓ
அப்போ இதை வந்து நாங்கள் எடுத்துட்டு இனி வந்து அடுத்த வந்து அரிசியை வறுக்க போகிறோமா?
ஓ அரிசி வறுக்கணும்.
ஆ
எல்லாம் புரிம்பு புரிம்பா வறுத்து தான் அப்புறம் உண்டா சேர்க்கணும்.
ம் ஒன்று ஒன்றா வறுக்கணுமே என்ன.
ஓ இதை நீ கோது நீக்கணும். உரல்ல தீட்டி கோது நீக்கினா தான் கொஞ்சம் புளிய போட்டால் கருப்பாக இருக்குமா, அதுக்காக ஓ கோது நீக்கணும்.
அடா அப்போ இது கோது நிற்கணுமா? நான் என்ன இது தெரியுமா இப்படியே போடுறதாக்குமெண்டு.
இல்லை இல்லை, ஆனால் எப்படியும் போடலாம், ஆனால் மா கருப்பாக இருக்கும்.
அப்போ பார்த்தீங்கன்னா கருப்பாக வரும். ஆனால் கருப்பாக இருந்தால் சாப்பிட விருப்பம் இருக்காது.
அதுக்காக கொஞ்சம் ஆ அதுதான். அப்போ இதை கொஞ்சம் தீட்ட வேணும்.
ஆமா
முரலால் தீட்டி புடைச்சி போட்டு விட்டால் அது நல்ல வெள்ளையாக இருக்கும்.
ஆ
அம்மா ஆ
ஆமா இப்போ என்னடா அப்போ இந்த வேலையை வந்து யாருக்கு கொடுப்போம் நாங்கள்? இதை அக்காவுக்கு தான் கொடுக்கணும்.
இது அக்காவுக்கு தான் கொடுக்கணும்.
என்ன அக்கா வந்து பிற மாவளா இருக்கிறத வந்து தீட்டுறதுக்கு.
ஆ ஆ இதை பாருங்க, இனி அரிசி வறுக்க போகிறேன்னா இதுவும் புரிம்பார்த்து வைக்க வேணும்.
ம் ஓகே. பார்த்தீங்கன்னா இது வந்து தீட்டல் அரிசி வறுபட போது தீட்டல் அரிசியை வறுத்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி எப்படி இருக்கிறன்றதை காட்டுறேன்.
ம்
அப்ப அம்மா வறுபட்டுடுது அரிசி.
ஓ வறுவட்டுட்டு சரி.
சரி பார்த்தீங்க. ம்
ஓ இது வறுவட்டுட்டு இப்போ இது இந்த அரிசியை வேறு எடுத்து வேறு இடத்துக்கு மாற்றுவோமா?
நல்ல நேரம் தான் எடுக்குது என்ன வறுக்கிறது.
ம்
ஆமாம், எல்லாம் புரிஞ்சு புரிம்பா தானே வறுக்க வேணும்.
ம் ம்
அவள் லேட்டாக தானே ஆகும்.
இங்க பாத்தீங்கன்னா நான் இங்க உளுந்த தீட்டிய களைச்சி போனோம் தெரியுமா?
வேறு அம்மாளு
கடவுளே, முகமெல்லாம் ஒழுகுது கிடந்து பாவம்.
இங்க சரியா வேர்த்து களைச்சி போனோம் பாருங்க. என்ன போட்டு பதைச்சு கொண்டு கருவேன்.
அவள் உ உரல் உலக்க பிடிச்சா நல்லா களைச்சி போனான்.
இங்க போட்டு இடிச்சு உடைச்சு அதை பிடைச்சு இவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்து வச்சிருக்கேன் தெரியுமா?
ஆ சூ ஆமாம்,
உண்மையை சொல்லி விடுறேன்.
உண்மையாக யார் செய்தா என்று சொசாயின்னு சொல்லுங்க.
பாக்குறாங்களுக்கு தெரியும் நான் செய்திருப்பேனோ இல்லையான்னு.
ம் சரியா.
ம்
அடுத்த நீ பயர் வறுக்க போகிறோம்.
பயரையும் வறுக்கத்தான் வேணுமே நம்ம.
ஓ எல்லாமே புரிஞ்சு புரிம்பா வறுக்க வேணும்.
ம் ஆமாண்ணே.
கேட்குதே.
ம்
வடிவா பார்த்து நீங்களும் செய்ய பழக வேணும்.
நான் பழக மாட்டேன்.
நெடுகாலம் அம்மா அம்மாண்டு கொண்டு இருக்கக்கூடாது.
சரி, நான் பழக மாட்டேன்.
ஆ நீயும் சின்ன பிள்ளை மாதிரிக்கு இருக்கக்கூடாது.
நீங்க இருக்கிறீங்க தானே.
வேலையில கற்றுக்கொள்ள வேணும்.
சரி, அப்ப போன முறை நான் தானே வறுத்தேன் நான்.
ஆ நெடுகாலம் ஏன் போய் அம்மாளே நானும் இவ்வளோ காலமாச்சு ஒரு நாள் தான் விவசாயினியும் ரேரணியும் மா வறுத்ததை பார்க்கல.
அதுதானே
எதுக்கு கேட்டாலும் அம்மா செய்வா அம்மா செய்வான்னு எனக்கு தான் வேலை கொடுப்பாங்க.
அம்மா இருக்க பயமே எங்களுக்கு.
அது சரி, அம்மா இருக்கும் மட்டும்தானே எல்லாமே.
ம் ம் ம்
என்ன அங்கால
எனக்கு வெளிநாடு போறீங்களா?
வெளிநாடு போகிறோன்னா எங்கே போகிறோன்னா ஆண்டவற்ற சித்தத்தின்படி நடக்கும்.
ம் சரி, அப்ப பாத்தீங்கன்னா பயரம் வந்து அம்மா வறுக்கிறா. இந்த பயரம் எப்படி வறுபட்ட பிறகு நாங்க உங்களுக்கு காட்டுறோம்.
சரி, பயரும் வறுபட்டுட்டு இனி நாங்கள் இதை எடுப்போமா?
ம் பாருங்க, பயறு இந்த கலர் எல்லாம் மாறிட்டேன்னு.
ஓ
பச்சையா இருந்தது இப்ப வந்து வேற கலரா மாறிட்டு வறுபட்ட உடனே நம்ம.
ஆ வறுபட்டா கலர் மாறிடும்.
ம்
ம்
அடுத்ததா வந்து அம்மா கடலை வறுக்க போறீங்களா?
சரி, வறுப்போமா? ம் இந்த வைங்க. ம் இனி க கடலையை வறுக்க போகிறோமா?
சரி, நாங்க கடலையும் வந்து வறுத்துட்டு எப்படி இருக்கிறன்றதை பார்ப்போம். கடலையை பாருங்க,
கடலையும் வறுக்கணும்.
எல்லாம் சத்தான உணவுகள் தானே நம்ம தானியங்கள் எல்லாம் தானிய வகை.
ஆ தானியம்.
இப்போ தானிய வகை என்றாலும் மேல எல்லாம் ஒரு சத்தான ஒரு உணவு தானே நம்ம.
ம் ம் இந்த மாவை இனி நீங்களை திரித்து எடுத்துட்டு நீங்கள் சாப்பிட்ற விதம் என்னென்னா தேங்காய் சீனி கொஞ்சம் சுடுதண்ணி விட்டு குழச்சி சாப்பிடலாம்.
ம் ஓ மாவும் சாப்பிடலாம், முடிச்சோ களி கிண்டலாம்.
ஆ மற்றது சின்ன ஆட்களுக்கு களியும் கிண்டலாம்.
ம்
களி கிண்டி தீர்த்தலாம் பிள்ளைகளுக்கு. அது ஒன்றும் செய்யாது, பாதிப்பு இல்லை.
அதுதான்
நாங்களாம் சின்ன ஆளுக்கு தான் கூடுதலாக இதை செய்து கொடுக்குறோம்.
செய்து கொடுக்குறதா.
நாங்கள்
சரி, அப்போ நாங்கள் வந்து கடலை வந்து வறுபடுது.
வறுவட்ட பிறகு
வறுபட்ட அப்புறம் எப்படி இருக்குன்றத காட்டுறோம்.
காட்டுவோம்.
ம்
சரியா, இப்போ கடலை வறுவட்டுட்டு இதை மாற்றி மாற்றிட்டு மற்ற கச்சான் கிடக்கு அதையும் போடுவோம்.
கச்சான் பாருங்க, கடலையும் வந்து நல்லா வறுபட்டுட்டே நம்ம நான் கடலையை இப்போ எடுத்து வைக்க போகிறேன்.
இந்த ஆ ம்
எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக வந்து எள்ளு இருக்குது, கச்சான் இருக்குது. நாங்கள் அதையும் முறுக்கா வறுத்துட்டு காட்டுறோம்.
ம் ஆமாம்.
சரியோ, கச்சா முத்து
பார்த்தீங்கன்னா கச்சான் முத்து போட்டிருக்குது. கச்சான் முத்தையும் நல்லா வரக்கணுமே நம்ம.
ஓ, இதையும் பார்த்து கோது நிற்க வேணும்.
கச்சான் போதும் நீக்கணுமே என்ன.
ஓ, மற்றது பயருக்கு கோது நிற்க தேவையில்லையா?
ஆ, அது அப்படியே போடுறது என்ன.
ஓ, அது போடலாம் வச்சா.
அப்போ உளுந்தும் உளு இது என்ன முழு உளுந்து என்னம்மா?
ஓ, இது முழு உளுந்து இது கோது நீக்கி இப்பெல்லாம் புடைச்சி எடுத்தாச்சு.
எல்லாம் அந்த பட்டும் படாமல் அடிச்சிருக்க நம்ம
ஓ, எல்லாம் எல்லாம் ஆகலும் வெள்ளையாக்காமலுக்கு நோமலா.
பார்க்காம சும்மா பட்டும் படாமல் செய்து இருக்குது என்ன. சரி, நாங்கள் அடுத்ததாக வந்து கச்சானம் வந்து வறுபட்ட அப்புறம் உங்களுக்கு காட்டுறோம். ம்
சரி, இப்போ கச்சா நல்லா வறுவட்டுட்டு இதை நாங்கள் எடுக்க போகிறோம்.
ம்
ம், நல்லா வறுவட்டுட்டு இனி இதை உடைச்சி கோது நீக்க வேணும். ம், சரி, எடுப்போம்.
பார்த்தீங்கன்னா கச்சானம் வறுபட்டு எடுத்து கொண்டு இருக்கிற கட்டத்தில் இப்போ அடுத்தா வந்து நாங்கள் வந்து எள்ளு இருக்குது கடைசி கட்டம் என்ன.
ஒரு ஓ, சட்டியை க்ளீன் பண்ணி நிப்பாட்டுங்க.
ம் ம்
சரி, அடுத்த எள்ளு எள்ளை போட்டு வறுக்க போகிறோமா?
நாம் வந்து கடைசியாக போடுறோம் நம்ம.
ஓ,
கடைசியாக போட்டு எல்லாம் முடிஞ்சு கடைசியாக இப்போ எள்ளு தான் இருந்தது. அப்போ எள்ளும் வந்து நல்லா வறுக்க போகிறோம்.
இந்த எள்ளையும் வறுத்து போட்டு இன்னும் எல்லாத்தையும் சேர்க்கைக்கெல்லாம் காட்டுறோங்க.
ம் எள்ளும் வறுபட்டு எல்லாம் நாங்கள் வந்து அடுத்தா வந்து மில்லு கொடுக்க போகிறோமே நம்ம.
ஆ, மில்லில் கொடுத்து தான் மாற்றி விற்க வேணும்.
அப்போ வீட்டு இருக்கல.
வீட்டை எங்கள் கிரைண்டரில் இருக்கே இல்லையா? ஆத்தே, அது மித்தி ஏண்டா ஏன் பேசுவாங்க. ஒரே ஒரு கப்பு தான் கிடக்காது, எல்லாம் உடைஞ்சும் போயிட்டு.
அது அதோட வீட்டை திரிக்கே இல்லாத நம்ம.
அதில் திருக்கையில் அது போல மாவு மில்லுக்கு தான் திருக்கலாம்.
ஆ, அப்போ இது வந்து மில்லுக்கு தான் கொண்டே கொடுக்கணும். அப்போ எல்லாத்தையும் ஒண்டா சேர்த்துட்டு இந்த மில்லுக்கு கொடுக்க போய்க்கல இப்படி எல்லாம் கலந்தெல்லாம் போட்டு காட்டுறோம்ன்றதை காட்டிட்டு உங்களுக்கு நாங்கள் அடுத்தா காட்டுறோம்.
ஓ, எள்ளும் வ வறுவட்டுட்டு அதையும் எடுத்து
ம் எல்லாம் வறுபட்டு பாருங்க, நல்லா பொன் கலரில் வந்துட்டு என்ன.
இங்கே கலரெல்லாம் மாறி வந்துட்டு பார்த்தீங்களா? ஆ, இந்த கணக்கில் எடுத்தால் தான் நல்லா வரும்.
ம்
இதுதான் இந்த அளவு. இந்த அளவு
அப்போ பார்த்தீங்கன்னா சத்துமாக்குரிய பொருட்கள் எல்லாமே நாங்கள் போட்டு அம்மா வந்து உங்களுக்கு வந்து இதை வறுத்து காட்டியிருக்கிறேன் நம்ம.
எல்லாம் வறுத்து காட்டுறோம். ஆ,
அப்போ வந்து நாங்கள் இதை வந்து மில்லு கொடுக்க மில்லு கொடுக்க போக முன்ன எல்லாத்தையும் வந்து இதை வந்து நாங்கள் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து தான் அதை நாங்கள் கொடுக்க போகிறோம்.
ஒண்டா கிளம்பி அப்புறம்.
அந்த ஒன்றா கலந்துட்டு அது எப்படி இருக்கிறன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ம், சரி.
ம்
ம், சரி. இந்த இப்போ எல்லாம் ஒன்றாக சேர்த்து இப்போ கலந்து எல்லாம் மில்லுக்கு கொடுக்க வேணும்.
ம் இப்போ வரது எல்லாத்தையும் போடணுமே நம்ம.
ம், சரி. அடுத்தது. ஓ, சரி. இது வந்து பயரா, வறுத்த பயறு, கச்சான் பயறு, கடலை, ம் ம் மற்றது அரிசி, மற்றது ரெண்டுங்க.
ம் எப்படி வடிவாக்குன்றது பார்த்தீங்களா?
என்ற வேலைண்டா ஈஸி தானே,
ம்
செய்யலாம் தானே. ம் சரியா. வந்து திரும்ப இந்த எள்ளும் போடணும்.
எள்ளும் போட்டு.
ம் இனி மில்லுக்கு கொடுத்து மாவாக திரிச்சு விடுங்கணும்.
ம்
ம்
சரி, அப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய சத்து மாக்குரிய தானியங்கள் எல்லாம் செய்முறையெல்லாம் காட்டியாச்சு என்ன.
செய்முறையை காட்டியாச்சு.
அப்போ எல்லாம் போட்டு இதில் மிக்ஸ் பண்ணி இருக்குது.
ம்
இதை நாங்கள் வந்து திரிச்சிட்டு உங்களுக்கு மாவையும் வந்து எப்படி இருக்கிறன்றதை நாங்கள் காட்டுறோம். ஓகே, அப்போ மாவை நாங்கள் திரிச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறோம் அடுத்த வீடியோவில் என்ன.
ம்
சரி, பார்த்தீங்கன்னா மில்லை கொடுத்து ஜோவேல் வந்து திரிச்சும் கொண்டு வந்தாச்சு. அப்போ பாருங்க, எங்கட வந்து சத்து மாவு வந்து எப்படி இருக்கணும், சரியான சூடாகவும் இருக்கு.
ம்
இப்போ தான் வந்து கொண்டு வந்தது.
ம் மாவு திரிச்சாச்சு என்ன,
ம் அப்போ எங்களோட சத்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு என்ன.
நல்ல வாசமாகவும் இருக்கு.
ம் அப்போ பாருங்க, இஞ்சி நல்ல வாஸ்.
இப்போ எல்லா சாமானும் போட்டு எத்தனை கிலோ வந்தது?
இதில் வந்து ரெண்டு கிலோ வந்ததா என்ன யோவேல்?
ம் ம்
ம் ரெண்டு கிலோ வந்திருக்கு.
சரி சரி.
ம்
இதுதான் சத்து மா.
அப்போ இதான் எங்களோட சத்துமா. அப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் நீங்களும் வந்து இதே போல் செய்து பார்க்கலாம் என்ன.
இப்போ நாங்கள் போட்ட பொருட்கள் அவ்வளோத்துக்குமே எங்களுக்கு ஃபுல்லாகவே திருச்சி வந்த மாட்டை கிலோவை பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வந்திருக்கு.
ம்
ஆனால் நாங்கள் போட்ட சாமானும் கொஞ்சம் கூடத்தானே, எல்லா அளவிலும் போட்டோன்னா ரெண்டு கிலோ வந்தது.
கூட தானே.
ஆனால் உண்மையில் நல்லம். சும்மா நாங்கள் மற்ற மற்ற மாக்களை வேண்டி குழச்சி சாப்பிட்றத விட இது எங்களுக்கு நல்லம்.
ம்
அதோட முக்கியமாக சின்ன ஆக்கள் நீங்கள் வச்சிருக்கிற நீங்கள் முக்கியமாக இப்படி நாங்கள் செய்த மாதிரி நீங்கள் பார்த்து நீங்கள் திருத்தி கொடுத்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் அவைகளுக்கு ஒரு சத்தான ஆரோக்கியமாக இருக்கும்.
என்ன ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து இன்றைக்கு ஒரு ஆள் வந்து கொமெண்ட் போட்டிருந்தேன் என்னடா அந்த அந்த ஒரு வீடியோவில் தாரணி அக்காவை வந்து ஒரு பாடல் ஒன்று கேட்டிருந்தேன் நீங்கள். அப்போ அந்த பா நீங்கள் கேட்டதுக்கு நாங்கள் வந்து இன்றைக்கு அக்காவை வந்து ஒரு பாடல் ஒன்று தர இருக்கிறார். அந்த பாடலை நாங்கள் எப்படி என்றது பார்ப்போம்.
உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு, உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு, உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு, உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு. எஸ்ஐயா அல்லேலூயா, என் எஸ்ஐயா அல்லேலூயா, என் எஸ்ஐயா அல்லேலூயா, என் இயேசையா அல்லேலூயா. இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, எவ்வேளையும் ஐயா நீர்தானே, எவ்வேளையும் ஐயா நீர்தானே. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் இயேசையா அல்லேலூயா, என் இயேசையா அல்லேலூயா, என் இயேசையா அல்லேலூயா, என் இயேசையா அல்லேலூயா.
சரி, அப்போ பார்த்தீங்கன்னா அந்த தம்பி கேட்டதுக்கு நாங்கள் அது பிரான்ஸ்ல இருந்தாக்கா கேட்டிருந்தேன்.
ஆமா.
பிரான்ஸ்ல எந்த பாட்டை சொல்லி கேட்டதோ உங்களோட பாட்டுக்கு எப்படி ஒரு ஆசையாக நிற்கணும் என்ன. ஆனால் முதல்ல ஒரு பாட்டு ஒன்று பாடுனேன் நீங்கள் என்ன, அந்த பாட்டை கேட்டுட்டு தான்.
ஓ பாடினது. சரி, அப்போ அந்த தம்பி கே கேட்டதுக்கு நாங்கள் அக்கா வந்து பாடல் வந்து பாடி இருக்கிறா. நாங்களும் வந்து இந்த நேரத்தில் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ஒரு ஒவ்வொரு வீடியோவும் வந்து நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.